நடிகர் மன்சூர் அலிகான் மனுவை ஒரு லட்சம் ரூபாய் அபராதம் விதித்து உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்துள்ளது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நடிகர் மன்சூர் அலிகான் மனுவை ஒரு லட்சம் அபராதத்துடன் தள்ளுபடி செய்து உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. நடிகைகள் த்ரிஷா, குஷ்பு, நடிகர் சிரஞ்சீவி ஆகியோர் மீது அவதூறு வழக்கு தொடர அனுமதி கோரிய மன்சூர் அலிகான் வழக்கு தொடர்ந்துள்ளார். மன்சூர் அலிகானுக்கு எதிர்ப்பு தெரிவித்து நடிகைகள் கூறிய கருத்தை அவதூறாக ஏற்க முடியாது என்றும் நீதிபதி தெரிவித்துள்ளார். இது பற்றிய விரிவான விவரங்களுடன் இணைகிறார் எமது சிறப்பு செய்தியாளர் ரமேஷ்குமார். ரமேஷ், விரிவான விவரங்கள் என்ன?
நடிகை த்ரிஷா குறித்து சர்ச்சை கருத்துக்கள் தெரிவித்ததாக நடிகர் மன்சூர் அலிகானுக்கு நடிகை த்ரிஷா, நடிகை குஷ்பு, நடிகர் சிரஞ்சீவி உள்ளிட்ட திரைப்பட பிரபலங்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்திருந்தார்கள். தேசிய மகளிர் ஆணைய பரிந்துரைப்படி சென்னை ஆயிரம் விளக்கு அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் நடிகர் மன்சூர் அலிகானுக்கு எதிராக வழக்கும் பதிவு செய்யப்பட்டது. இந்த விவகாரத்துல தான் நடிகர் மன்சூர் அலிகான் மன்னிப்பு கோர நடிகை த்ரிஷாவும் அந்த மன்னிப்பை ஏற்றுக்கொள்ளும் வகையில எக்ஸ் வலைதளத்துல இந்த பதிவு செய்திருந்தார். இந்த சூழ்நிலையில தான் முழு வீடியோவையும் பார்க்காம தனது நற்பெயருக்கு களங்கம் கற்பித்ததாக குற்றம் சாட்டி நடிகை த்ரிஷா, நடிகை குஷ்பு, நடிகர் சிரஞ்சீவி ஆகியோருக்கு எதிராக தலா ஒரு கோடி ரூபாய் மான நஷ்ட ஈடு வழக்கு தொடர அனுமதி கேட்டு நடிகர் மன்சூர் அலிகான் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனு மீது நீதிபதி எஸ் சசி சதீஷ்குமார் முன்பு விசாரணைக்கு வந்தபோது நடிகை த்ரிஷா தரப்புல வந்து மூன்று பேருக்கும் எதிராக ஒரே வழக்காக தாக்கல் செய்ய முடியாது என்றும் தன்னை பற்றி சர்ச்சைக்குரிய கருத்துக்களை தெரிவிக்க மன்சூர் அலிகான் குற்ற நடவடிக்கை எடுக்கப்பட்டதை தொடர்ந்து நிபந்தனையற்ற மன்னிப்பு கோரினார் என்றும் தனது கருத்து எதிர்ப்பு கருத்து தான் என்றும் அவர் வாதிடப்பட்டது. மன்சூர் அலிகான் தரப்புல மூன்று பேருக்கு எதிராகவும் ஒரே வழக்காக தாக்கல் செய்ய முடியும் என்றும் தான் பேசிய வீடியோவை தாக்கல் செய்ய தயாராக இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டது. இரு தரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதி சதீஷ்குமார் வந்து நடிகர் மன்சூர் அலிகான் கூறிய சர்ச்சைக்குரிய கருத்துக்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து மூவரும் வந்து எக்ஸ் வலைதளத்தில் தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்திருப்பதனாலும் இதை அவதூறாக கருத முடியாது என விளக்கம் அளித்தார். பெண்களுக்கு எதிராக கருத்து தெரிவிக்கும் போது அதற்கு அனைவரும் எதிர்ப்பு தெரிவிப்பது மனித இயல்பு என்றும் இதே விவகாரத்தில் தான் மன்னிப்பு மன்னிப்பு கோரியுள்ளார். உரிமையில் நடைமுறை சட்டப்படி மூன்று பேருக்கும் எதிராக ஒரே நேரத்தில் வழக்கு தொடர முடியாது என நீதிபதி தெரிவித்திருக்கிறார். நீதிமன்ற நேரத்தை வீணடிக்கும் நோக்கத்திலையும் விளம்பர நோக்கத்திற்காகவும் வழக்கு தொடரப்பட்டுள்ளதாக கூறி மன்சூர் அலிகானுக்கு ஒரு லட்சம் ரூபாய் அபராதத்துடன் அந்த விதித்து அந்த வழக்கை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டிருக்கிறார். அந்த அபராத தொகை இரண்டு வாரங்கள்ல சென்னை அடையாறில் இருக்கக்கூடிய அந்த புற்றுநோய் மருத்துவமனைக்கு செலுத்த வேண்டும் என்றும் நீதி மன்சூர் அலிகானுக்கு நீதிபதி நிபந்தனை விதித்திருக்கிறார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.